ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மீதி பொருளையும் அளந்து சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும் அளவு. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த மூணு பொருளையும் தனித்தனியாக பாத்திரத்தில் அளந்து சேர்த்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல பச்சை பயிரை மட்டும் ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசியும் உளுந்தும் மூணு மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியும் உளுந்து மட்டும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. பச்சை பயிறு, அரிசி, உளுந்து எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல எப்பயும் போல் உளுந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது மாவு வந்து ரொம்ப சூடேறக்கூடாதுங்கிறதுனால நீங்கள் ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்லா கூலிங் ஆனதும் அந்த தண்ணியை சேர்த்து நீங்கள் ஃபுல்லாகவே மாவு அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்ச உளுந்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். அடுத்ததாக மிக்சி ஜாரில் பச்சை பயிறு சேர்த்துட்டு அரைச்சிக்க போகிறேன். தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து பச்சை பயிரையும் நைஸாக அரைச்சி உளுந்து மாவோடு சேர்த்துடுறேன். கடைசியாக அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி. இட்லி ஊற்றும் போது அப்போ தான் நமக்கு நல்லா பஞ்சு போல் கிடைக்கும். எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரிசியும் அரைச்சி நான் வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு மாவுக்கு இப்போவே தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்துட்டு கை வச்சு மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை நல்லா கரைச்சதுக்கப்புறம் இப்போவே நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிருந்தீங்க அப்படின்னா மாவு கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அப்படியே விட்டுறலாம். இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டான பதத்துக்கு இப்போவே நான் வந்து தண்ணியை சேர்த்து கரைச்சிட்டேன். நான் நைட்டு தான் மாவு அரைச்சேன். காலையில் தான் டிஃபன் வந்து பண்ண போகிறேன். ஒரு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் அப்படி மாவு புளிச்சதுனாலே கரெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக புளிச்சு மேலே அப்படியே மாவு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் லைட்டாக மட்டும் கலந்து கொடுத்துட்டு அப்படியே இட்லி ஊற்றும் போது நமக்கு ரொம்ப பஞ்சு போல் இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும். நம்ம சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நான் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் இட்லி பாத்திரத்தில் மாவு சேர்த்துட்டு இட்லி வந்து வேக வச்சுக்கலாம். நான் இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு பண்ணுறேன். நீங்கள் துணி வேணும்னாலும் போட்டு எடுத்துக்கோங்க. சூடாக டக்குன்னு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். நல்லா சுட சுட ஒரு சூப்பரான பச்சை பயிறு இட்லி வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி சூப்பராக பச்சை பயிறு இட்லி நம்ம ஹெல்த்தியாக வந்து ரெடி பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரியே மாவு வந்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே சிறுதானியத்தை யூஸ் பண்ணி நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் சைடிஷ்க்கு வந்து காரசாரமாக செஞ்சுக்கோங்க. அப்போ சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கார சட்னி, குருமா அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாவை வச்சு நம்ம தோசையும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக செய்ய முடியும். இன்னொன்று குழி பணியாரமும் நல்லா சூப்பராக வரும். காலையில் இட்லி செஞ்சேன், நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழி பணியாரம் செய்ய போகிறேன். பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மாவில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போது வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
ஓரளவுக்கு வெங்காயம் வதங்குச்சுன்னா போதும். இப்போ இந்த வதக்கி வச்சுருக்கிற இந்த தாளிப்பை வந்து மாவில் சேர்த்துக்கலாம். இட்லிக்கு நம்ம மாவு கொஞ்சம் கெட்டியாக வச்சுருந்தோம். இப்போ குழி பணியாரத்துக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து மாவை கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கோங்க பணியாரத்துக்கு. வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கடைசியாக இது கூட கொத்தமல்லியை கொஞ்சம் வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பணியாரக்கல் நல்லா சூடு இருந்ததும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒவ்வொரு குழிலையும் மாவை சேர்த்து மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக வெந்து வந்துடும். ரொம்ப ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணும்போது நல்லா கலரும் மாறி இருக்கும். நல்லா உள்ளேயும் பணியாரம் சூப்பராக வெந்திருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் பணியாரம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் திருப்பி கொடுத்ததுக்கப்புறமா என்ன வேணும்னாலும் நீங்கள் மேலே வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்தது போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். நான் ஒரு டைம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ மேலே மூடி போட்டு திரும்ப வந்து குக் பண்ணி எடுத்துக்கிறேன். பணியாரம் ரெண்டு பக்கமும் ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். நல்லா சுட சுட கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு யூஸ் பண்ணி இது போல் மாவு அரைச்சி பாருங்கள். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே ரொம்ப சூப்பராக வரும். வெயிட் லாஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.